இந்த கலாச்சாரம் வந்து அழியாம நம்ம இன்னும் மேம்பாடா கொண்டு போகணும். இத முன்னாடி நின்று நடத்தி கொடுத்த கணேசன், பொருளாளர் சேகர், துணைத் தலைவர் ஆறுமுகம், துணை செயலாளர் நாகமாணிக்கம் என்கின்ற பாபு, துணை பொருளாளர் நவநீத கணேசன், இவர்கள் எல்லாரும்.
குதிரை எய்தல் பந்தயம் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கோவை மாவட்ட ரேக்லா குதிரை உரிமையாளர்கள் மற்றும் ஜாக்கி மற்றும் சங்கம் நடத்தும் முதலாம் ஆண்டு மிக சிறப்பாக நடைபெற்றது. ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி. கொசவம்பாளையம் ஊராட்சியில் மொகனூர் கிராமத்தில் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கிளைக்கழகத்தின் சார்பாக எனக்கு உறுதுணையாக இருந்து சப்போர்ட் செய்த அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது கொசவம்பாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வராஜ் அவர்கள் பிரைஸ் வழங்குவார்.
அடுத்து மூன்றாம் பரிசு பண்டாரப்பச்சி துணை ஹார்ஸ் கிங். முதல் பரிசு பண்ணாரியம்மன் துணை. சால்வை இந்தாங்க. அவர் சால்வை போத்துட்டு இருங்கண்ணா இருங்கண்ணா. புதிய குதிரை, புதிய குதிரை முதல் செட் நான்காம் பரிசு பழனி ஆண்டவர் பரத்குமார். எல்லாரும் கை தட்டுங்க. அப்படியே முதல் பரிசு தோப்பு கோபால் நினைவாக கோவை அன்னூர் மூர்த்தி. புதிய குதிரை இரண்டாம் பிரிவு. இரண்டாம் பிரிவு மாறன் குரூப்ஸ், பொங்காளியம்மன் துணை மாறன் குரூப்ஸ். எல்லாரும் கை தட்டுங்க. மருதமலை ஆண்டவர் துணை சக்தி நினைவாக கோவை கண்ணன் மூன்றாம் பரிசு.
இந்த பரிசை வழங்குவர் ஊராட்சி கழக இளைஞரணி அமைப்பாளர் பேரன்பிற்கும் மதிப்புக்குரிய தம்பி கோபி அவர்கள் வழங்குவார்.
எல்லாரும் கை தட்டுங்க. அடுத்தபடியாக பாய்ஸ் கோவை சித்தன் நினைவாக நான்காம் பரிசு. கோவை மாவட்ட ரேக்லா குதிரை உரிமையாளர் சங்கம். அடுத்து பண்ணாரியம்மன் துணை நவீன் பிரதர்ஸ் காளி குரூப்ஸ். சிறிய குதிரை முதல் பிரிவு.
எல்லாரும் கை தட்டுங்க.
Ballari துணை அகில் ஸ்டாலின் குரூப்.
சுத்தி இருக்கிற எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
விடாத மழையிலும் அருமையா குதிரை ஓட்டியிருக்காங்க. எல்லாரும் பலத்த கரகோஷங்கள் கொடுங்க. இந்த பரிசை திரைப்பட நடிகர் அண்ணன் அவர்கள் வழங்குவார்கள். இரண்டாம் பரிசு.
எல்லாம் கை தட்டி எல்லாத்தையும் உற்சாகப்படுத்துங்க. சுத்தி நிக்கிற எல்லாரும் நீங்க உற்சாகப்படுத்தப்படுறது அவங்களும் எல்லாம்
பரிசை ரஞ்சித்தன் அவர்கள் வழங்குவார்கள். மூன்றாம் பரிசு VK 144. அடுத்தபடி
கஷ்டப்பட்டு குதிரை ஓட்டுறாங்க, ஜாக்கி ஓட்டிக்கிறாரு. கை தட்டிங்கன்னா தான் ஒரு உற்சாகமா இருக்கும்.
கொடி பரிசு பவானி சதீஷ். கொடி பரிசு முதல் பரிசு. சரி விடுங்க. விநாயகர் துணை பவானி சிங்காரவேல் இரண்டாம் பரிசு.
எல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க, நம்ம ஊர்ல வந்து ஓட்டிருக்காங்க, உற்சாகப்படுத்துங்க.
வெளியூர்ல வந்து இந்த மலையில வந்திருக்காங்க, உற்சாகப்படுத்துங்க.
அப்பதான் நம்ம ஊருக்கு வந்து ஓட்டுனவங்க தெரியும் பந்தயம் ஓட்டிருக்காங்கன்னு. உற்சாகப்படுத்துங்க.
அடுத்தபடியாக மூன்றாம் பரிசு சாதிக் பாய் நினைவாக குளித்தலை. நீலியம்மன் துணை அஸ்வின். மாநில ரேக்லா சங்க தலைவர் சேலம் சந்திரன்.
உற்சாகப்படுத்துங்க. சிறப்பா வந்து நமக்கு பந்தயம் வந்திருக்காங்க, உற்சாகப்படுத்துங்க.
வெண்ணாங்குடி மணியப்பன் துணை. திரைப்பட நடிகர் ஜெயசிம்மன் அண்ணா அவர்கள் இந்த பரிசை நமது சங்க நிர்வாகிகளுடன் இணைந்து வழங்குகிறார்கள். முதல் பரிசு எல்லாரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. முதல் பரிசு பெரிய பரிசு.
எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
இந்த பரிசை வழங்குபவர்கள் SV Prakash. அடுத்தபடியாக.
கோவை கருங்குருவி மூன்றாம் பரிசு. பரிசு பெரிய குதிரை நான்காம் பரிசு.
நல்லா கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க.
பலத்த கரகோஷங்களை கொடுங்க. குளித்தலையிலிருந்து வந்திருக்காங்க இந்த மலையில நம்மளோட பந்தயத்துக்கு. குளித்தலையிலிருந்து கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு மேல இந்த பந்தய
ஓகே, அப்படியே கேமரா பாருங்க. அண்ணா கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. ஓகே, அப்படியே சேர்ந்தா பாருங்க.
ஹலோ ஹலோ
எங்க அண்ணன் சுகுமார் அவர்களுக்கு வெற்றி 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 வாகை சூடி விட்டார்கள்.
அவர்கள் பொன்னாடை போட்டுவார்கள். மணிமோகன் சூப்பர் ஸ்டார் குரூப் சரண் அவர்கள் நல்லா கைதட்டுங்க. அடுத்து பொள்ளாச்சி சக்தி கார்த்தி, SSG Karthi அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். மேடை பேச்சாளர் கார்த்தி அவர்களை. அடுத்து சிவானந்த், குறிச்சி சிவா அவருக்கு நமது கோவை மாவட்ட ரேக்லா குதிரை மற்றும் உரிமையாளர்கள் மற்றும் ஜாக்கி நலத்தின் சங்கத்தின் சார்பாக வெற்றி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மணிமோகன் சூப்பர் ஸ்டார் குரூப் கோவை. அடுத்தபடியாக கிறிஸ்டி புகைப்பட கலைஞர்.
அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
ஓகே, அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க. அண்ணா லைட்டாக கொஞ்சம் முன்னாடி வந்துங்க. ஓகே, அப்படியே இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அது.